நோக்கி சாந்தி. இப்போ பார்த்தீங்கன்னா பலா மரத்தில் பலாப்பழம் வந்து கீழால் அப்படியே இருந்தது. பார்க்கவே ஆசையாக இருந்தது. ஏன்னா நம்ம மரத்தில் டவுன் பக்கம்லாம் நான் பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய இதில் எல்லாமே ஹைப்ரேட் இல்லாமல் இயற்கை விவசாயத்தை மட்டுமே இதை செஞ்சிட்ருக்காங்க. அதனால் இந்த பழத்தை பார்க்கும்போதே அதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து பார்த்திங்கன்னா அப்படியே மேலே போக போக நிறைய பழங்கள் அப்படியே காய்ச்சி தொங்குது. அப்படியே பார்த்துட்டு வாங்க. ஏன்னா நம்ம இயற்கையோட ரசனையோடு இங்கே பாருங்கள், நிறைய பழம் இந்த மரத்தில் காய்ச்சிருக்கு. அது ஒரே ஒரு பலாப்பழம் மட்டும் அப்படியே கீழால இருந்தது. அதை தான் அப்படியே உங்களுக்கு காமிச்சோம் பாருங்கள். குழந்தைகளே, இந்த பலா மரத்தில் பலாப்பழம்லாம் பலா மரத்தில் எப்படி பலாப்பழம்லாம் தொங்குன்றதை சில பிள்ளைங்க பார்க்காம இருப்பீங்க. அதெல்லாம் பார்த்து ரசிங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்பேன். பாய்.